ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு தமிழில் இருக்கிற மூன்றாவது பருவத்தில் இயல் இரண்டு திருக்குறள் இதோட புக் பேக் ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். பேஜ் நம்பர் நாற்பத்தி மூணு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நாற்பத்தி மூணில் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட்டு ஒன் வேர்டு பாருங்கள். டேஸ் ஒரு நாட்டின் அரண் என்று. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆவணால் இருக்குது பாருங்கள், வயல். செகண்ட் ஒன் வேர்டு, மக்கள் அனைவரும் டேஸ் ஒத்த இயல்புடையவர்கள். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆளை கொடுத்துருக்காங்க பாருங்கள், பிறப்பால். அடுத்தது மூணாவது ஒன் வேர்டு, நாடென்ப என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஈயில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், நாடு ப்ளஸ் என்ப. அடுத்து லாஸ்ட் ஒன் வேர்டு, கண் ப்ளஸ் இல்லது என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் வந்து லாஸ்ட் ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், கண் இல்லது, அதை வந்து குறிச்சிக்கோங்க. அடுத்தது பாருங்கள், பின்வரும் குறட்பாக்களில் உவமையணி பயின்று வரும் குறளை தேர்ந்தெடுத்து எழுதுக. மொத்தம் மூணு குறள் கொடுத்துருக்காங்க. இதற்கான ஆன்சர் வந்து செகண்டாக இருக்குது பாருங்கள், அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. வினையான் வினையாக்கி கோடல் தனை கவுள் யானையால் யானையா தற்று. இதான் வந்து உவமையணி பயின்று வரும் குறள். இதான் ஆன்சர், குறிச்சிக்கோங்க. அடுத்தது குருவினா முதல் கேள்வி, ஒரு செயலை செய்ய எவற்றையெல்லாம் ஆராய வேண்டும்? பேஜ் நம்பர் நாற்பத்தி ரெண்டு எடுத்துக்கோங்க இந்த கொஷினுக்கான ஆன்சர். பேஜ் நம்பர் நாற்பத்தி இரண்டில் ஃபஸ்ட்டு பாடல் இருக்குது பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு திருக்குறள், அதோட பொருளை மட்டும் குறிச்சிக்கோங்க. வேண்டிய பொருள், ஏற்ற கருவி, தகுந்த காலம், அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து ஒரு செயலை செய்ய வேண்டும், அந்த மூணு வரி மட்டும் குறிச்சிக்கோங்க. இதுதான் குருவினா முதல் கேள்விக்கான ஆன்சர். அடுத்தது குருவினா இரண்டாவது கேள்வி, ஒரு நாட்டுக்கு எவையெல்லாம் அரண்களாக அமையும்? இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் நாற்பத்தி மூணு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நாற்பத்தி மூணில் ஏழாவது குறள் இருக்குது பாருங்கள், அதில் இருக்க பொருளை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. தெளிந்த நீரும் நிலமும் மலையும், அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து ஆகிய நிழல் உடைய காடும் ஆகிய நான்கும் உளதே அரண் ஆகும், அந்த ரெண்டு வரி மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் குருவினா இரண்டாவது கேள்விக்கான ஆன்சர். அடுத்தது குருவினா மூன்றாவது கேள்வி, சிறந்த நாட்டின் இயல்புகளாக வள்ளுவர் கூறுவன யாவை? இதற்கான ஆன்சரும் பேஜ் நம்பர் நாற்பத்தி மூணு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நாற்பத்தி மூணில் ஆறாவது குறள் இருக்குது பாருங்கள், அதோட பொருளை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. பெரிய அளவில் முயற்சி இல்லாமல் வளம் தரும் நாடே சிறந்த நாடாகும். முயற்சி செய்து சேரும் வளத்தை உடைய நாடு சிறந்த நாடு ஆகாது. அந்த ரெண்டு வரையும் மட்டும் குறிச்சிக்கோங்க. இதுதான் குருவினா மூணாவது கேள்விக்கான ஆன்சர். அடுத்தது படங்களுக்கு பொருத்தமான திருக்குறளை எழுதுக. ஃபஸ்ட்டு ஒரு படம் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ரெண்டு டேஷ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நீங்கள் ஏழாவது குறள், குறள் ஏழை வந்து அப்படியே எழுதிக்கோங்க. ஏழாவது குறள் என்னது? மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழல் காடும் உடையது அரண். இந்த குறளை மட்டும் எடுத்து அப்படியே அந்த அந்த கோடிட்ட இடத்துல எழுதிக்கோங்க.
அடுத்தது கீழே ஒரு படம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுக்கு வந்து ஐந்தாவது குறள், குறள் ஐந்தை வந்து பார்த்து அப்படியே எழுதிக்கோங்க. உருபசியும் ஓவாப்பிணியும் செருப்பகையும் சேராது இயல்வது நாடு. இந்த குறளை மட்டும் எடுத்து அப்படியே அந்த கோடிட்ட இடத்துல வந்து நிரப்பிக்கோங்க. இதோட இயல் இரண்டு வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அடுத்த வீடியோவில் இயல் மூன்று பார்க்கலாம். Thank you.